தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாலும் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். வன்மை தரும் ஆகம நூல் வைத்த பொருள் வழுவா உண்மை விளக்கம் உரை செய்ய தின்மதம் சேர் அந்தி நிற தந்தி முக தொந்தி வயிற்று ஐங்கரனை பந்தமர புந்தியுள் வைப்பா. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களுக்கு வணக்கம். எல்லாம் வல்ல சிவகாமி அம்மை உடனாகிய அம்பலவான பெருமானது திருவருட்பெருங்கருணையினாலும் அருவான்மும்மை நாயன்மார்களது குருவருளினாலும் சைவ சித்தாந்த மெய்கண்ட நூல்களிலே ஒன்றான உண்மை விளக்க நூலை சிந்திக்கக்கூடிய மிகப்பெரிய சிவபுண்ணியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த புண்ணியத்தை கருணையோடு வழங்கியருடைய திருவருளையும் குருவருளையும் பற்றி கேட்டு சிவபுண்ணியம் பெறுகிற தொண்டர்களின் திருவடிகளையும் சிரமேல் கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி மகிழ்கிறேன். நண்பர்களே, உண்மை விளக்க நூல் மனவாசகங்கடந்தாரால் அருளி செய்யப்பட்டது. அதிலே தத்துவங்களை பற்றி மாணவர் ஆசிரியரிடத்திலே வினாவாக கேட்பது போலவும், ஆசிரியர் மாணவருடைய வினாவிற்கு விடை கூறுவது போலவும் அந்த பகுதி அமையப்பட்டிருக்கிறது. அதில் ஆறாறு தத்துவம் ஏது, மாறாவினை ஏது, மற்றவற்றின் வேறாக நான் ஏது, நீ ஏது, நாதன் நடம் ஏது, நான் ஏது, நீ ஏது, நாதன் நடம் ஏது, அஞ்செழுத்துதான் ஏது, தேசிகனே சாற்று என்று ஏழு வினாக்கள் அமையப்பெற்றன. அதன் பிறகு முத்தி நிலையிலே இருப்பவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை பற்றி தொடர்ந்து நமக்கு ஆசிரியர் காட்டினார். அது முந்துபழம் போது அங்கி வித்தகமாம் வீணை, பழத்தின் சுவையைப் போலவும் நெருப்பில் சூடு போலவும் மலரில் மனம் போலவும் வீணையில் நாதத்தைப் போலவும் அவர்கள் பிரிக்க முடியாமல் இருப்பார்கள் என்று ஞான நூல்கள் கூறுகின்றன. இதை நம்ம கடைசியா பார்த்தோம்.
ஆமாங்க, இதான் கடைசியா பார்த்தோம், நாற்பத்தஞ்சாவது பாடல்.
ஆக இறைவன் உயிர்களோடு கலப்புத்தன்மையால் ஒன்றாயும் பொருள்தன்மையால் வேறாயும் செலுத்தும் தன்மையால் உடனாயும் நிற்பான். அப்படி ஒன்றாயிருப்பதற்கு உவமை பழமும் சுவையும் பிரிக்க முடியாதது போல மலரும் மணமும் அது இருபொருளும் அழியாமல் ஒன்றிலொன்று அடங்கியிருத்தல், அது பொருட்தன்மையில் வேறாதலுக்கு உவமை. தீயும் வெம்மையும் சார்ந்த பொருளை தம்முள் அடக்கிவிடும், அது உடனாய் நிற்றலுக்கு உவமை. வீணையும் நாதமும் கேட்பவர்களுக்கு மகிழ்வை கொடுக்கும், அது உயிர் இறைவனோடு சேர்ந்திருப்பது பொழுது அது பேரின்பத்திற்கு உவமை என்று உரையாசிரியர் நமக்கு காட்டியிருக்கிற நாலு உவமைகளையும் பிரித்தும் நமக்கு காட்டினார். இனி ஒரு உயிர் முத்தி நிலையிலே எப்படி இருக்கும், அது ஒருவாறு புரிந்தவாறு சொல்லலாமா என்றால், அந்த ஐயத்தை மாணவனுக்கு வரும் என்பதாக நினைந்து கொண்டு அந்த வினாவுக்கு பதில் கூறுகிற வகையில உயிர்கள் இரண்டு நிலை ஒன்று. அதுல முந்தை இருப்பது கேவல நிலை. இந்த கேவல நிலையையும் சகல நிலையையும் ஒன்றாக சேர்த்து கட்டு நிலைன்னு சொல்லுவார்கள். இதெல்லாம் விடுபட்டு இறைவனோடு இருப்பது வீட்டு நிலைன்னு சொல்லுவார்கள். ஆக உயிர் தன் அறிவு முழுவதும் மறைக்கப்பட்டு இருக்கக்கூடிய காலம் அது கேவல நிலை. அந்த முறையில அந்த உயிருக்கு இறைவன் கருவிகரணங்களை கொடுக்கிறான். அது சகல நிலை. பிறகு கருவிகரணங்கள் எல்லாம் நீங்கப்பட்டு இருக்கிற நிலை முத்தி நிலை. அதை அழகாக ஆசிரியர் காட்டுகிறார். தத்துவங்கள் எல்லாம் சகசமாய் ஆன்மாவில் பெத்தத்தில் நிற்கின்ற பெற்றி போல். ஏதாவது சத்த இடையூறா இருக்கோ?
இல்லைங்கய்யா, எதுவும் சத்தமெல்லாம் இல்லைங்கய்யா. நல்லா கேக்குதுங்கய்யா.
சரி. தத்துவங்கள் எல்லாம் சகசமாய் ஆன்மாவின் பெத்தத்தில் நிற்கின்ற பெற்றி போல் முத்திதனில் சித்த மலம் அற்றார் செறிந்திடுவர் என்று மறை சத்தியமாய் ஓதியிடும் தான். ஆக தத்துவங்கள் எல்லாம் சகசமாய் ஆன்மாவில் பெத்தத்தில் நிற்கின்ற பெற்றி போல். இப்ப இருக்கிற நிலைக்கு பெயர் சகச நிலை என்று பெயர். சகல நிலை அதாவது நாம் கருவிகரணங்களோடு கூடியிருக்கின்றோம். இப்படி கடி கருவிகரணங்களோடு கூடியிருக்கிற பொழுது கருவிகரணங்களும் நாம் வேறாக இல்லாமல் ஒன்றாக இருக்கிறோம். மேலும் கருவிகரணங்களே நாமாக எண்ணி வாழ்கின்றோம். நாமே கருவிகரணங்கள் என்று எண்ணி வாழ்கின்றோம். அப்படி கருவிகரணங்களை நாமாக எண்ணி நாம் வாழ்வதை போல, வெற்றி போலன்னா அதை போல், பெத்தத்தில் பெத்தம் என்பது கட்டுநிலை. இந்த கருவிகரணங்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய உடம்பிலே இருந்து நாம் வாழ்கிற பொழுது இந்த கருவிகரணங்களே நாமாக வாழ்கின்றோம்.
கருவிகரணங்களே நாமாக வாழ்வதைப் போல முத்தியிலே உயிர்கள் இறைவனோடு இரண்டர கலந்திருப்பார்கள். செறிந்திடுவர், முத்திதனில் செறிந்திடுவர். ஆக பெத்த நிலையில் கருவிகரணங்களே நாமாக எண்ணி வாழ்வதைப் போல முத்தி நிலையில் திருவருளே நாமாக எண்ணி வாழ வேண்டும். ஆக திருவருளே நாம் என்று எண்ணி வாழக்கூடிய நிலைக்கு முத்தி நிலை என்று பெயர். முத்திதனில் செறிந்திடுவர் என்று காட்டுகிறார். எனவே முத்தி நிலைக்கு எப்படி விளங்கிக் கொள்வது என்பதை கூற வந்த ஆசிரியர் சகல நிலையே முத்தி நிலை, சகல நிலைக்கு சகல நிலையையே முத்தி நிலைக்கு ஒப்பாக காட்டுகிறார். அப்ப சகல நிலையில கருவிகளே நாமாக வாழ்வதைப் போல முத்தி நிலையிலே சிவமே நாமாக இருப்போம். இப்ப நமக்கு சகல நிலை தெரியும், முத்தி நிலை தெரியாது. சகல நிலை என்ன? இப்ப நம்முடைய கண்ணு, காது, மூக்கு, இந்த உடம்பு இல்லையா? இப்ப நம்ம எது நாம் என்று கருதுகிறோம்? நம்முடைய உடம்பை நாம் என்று கருதுகிறோம். உடம்பு தான் தெரிகிறது, ஆன்மா தெரியல. ஆன்மாவும் உடம்பு கலந்திருக்கிறது. ஆனால் எது தெரிகிறது? உடம்பு தெரிகிறது, ஆன்மா தெரியவில்லை. ஆக இந்த தத்துவங்களோடு கூடியிருக்கிற பொழுது ஆன்மா அதற்குள் இருப்பதைப் போல சிவத்தோடு இருக்கிற பொழுது சிவம் தெரியும், ஆன்மா தெரியாது. அதை முத்தி நிலை என்பது சகல நிலையில எப்படி இருக்கிறதோ அதே போல என்று நமக்கு சொல்லப்படும். அதிலேயும் இந்த கேவல நிலை சக ஒன்று என்கிற ஒரு நிலை உண்டு. கேவலம்னா என்ன சொல்றது, நம்மளை இன்சல்ட் பண்றதுன்னு நினைச்சுக்காதீங்க. கேவலம் என்பதற்கு தனிமை என்று பொருள். சைவ சித்தாந்தத்துல கேவலம் என்பதற்கு என்ன பொருள்? தனிமை. உலகியல்ல கேவலம்னா என்ன? இப்போ நான் ஒரு ரெண்டு மூணு முறை என்னை அழைக்கிறார்கள் கவிதம்மா. நான் கண்டுக்காம இருந்தேன்னா ஐயா என்ன ரொம்ப கேவலப்படுத்திட்டாங்க. அது ஒரு நிலை உண்டு. ஆனா இந்த பொருள் அங்க இல்லை. அங்க கேவலம் என்பது தனிமை. உயிர் எந்த விதமான கருவிகரணங்களும் இல்லாமல் அறியாமை என்று சொல்லக்கூடிய ஆணவ மலத்துல மட்டும் கிடக்கும். ஆணவ மலம் என்ன செய்யும்? உயிரினுடைய அறிவு முழுவதையும் மறைத்துவிடும். இது சிவஞான போதம் அஞ்சாம் நூற்பாவுல ரெண்டாம் கூர்ல காட்டுவார். படிக்க போ பின்னாடி படிக்க போறோம் கவிதாமா மனசு வச்சா. ஆக உயிர் அறியாமையாகிய ஆணவத்தினால் மறைக்கப்பட்டிருக்கும். எப்படி மறைக்கப்பட்டிருக்கும்னா உயிரென்றே ஒன்று இல்லாததை போல மறைக்கப்பட்டிருக்கும். ஆணவமலம் எப்படி மறைச்சிருக்கும்? உயிர் என்கிற ஒன்று இல்லை என்று சொல்லும்படி மறைத்திருக்கும். அப்ப அந்த ஆணவ மலம் எப்படி மறைச்சிருக்கும் பாருங்க. இப்ப இரவு நேரம் நீங்க வீடு பார்த்தீங்கன்னா வீடு தெரியுமா? வீடே தெரியாதே. எது மறைத்திருக்கும்? இருட்டு மறைத்திருக்கும். அது போல சகல கேவல நிலையில உயிரை ஆணவ மலம் மறைத்து நிற்கும். இருட்டு காவல அறியாமை ஆணவம் தெரியும், ஆன்மா தெரியாது. அதே முறையில தான் முத்தி நிலையில ஆன்மா இறைவனுடைய திருவடியிலே மறைத்திருக்கும். இந்த உவமை சொல்றதுல சைவ சித்தாந்தத்துல சொல்லப்படுகிற உவமை ரொம்ப வியப்பான உவமை. திருவள்ளுவர் சொல்லுவதும் தான். ஒருத்தருக்கு விளங்கணும்னா உவமை தெரிஞ்ச பொருளை சொல்லி தெரியாத பொருளை புரிய வைப்பது. இப்போ உள்ளம் தூய்மை, உள்ளம் தூய்மை, உள்ளம் தூய்மைங்கிறாங்க. வள்ளுவர் எளிமையா சொன்னார் இல்லையா? புறந்தூய்மை நீரால் அமையும். இது யாருக்கு தெரியாது? ஹேண்ட் வாஷ் எளிமையா சொல்றது. கை கழுவுறோம், புறந்தூய்மை நீரால் தான் அமையும். வேற ஏதாவது அமையும் நினைச்சு பாருங்க. வெளியே இருக்கிற அழுக்கு உலகத்தில் இருக்கிற எந்த பொருளாலையும் தூய்மை செய்ய முடியாது. புறந்தூய்மை நீரால் அமையும். அதை போல அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். இப்ப நம்ம யாராவது பழகிறோம், வாழ்க்கையில வாழ்றோம், சில நேரம் சங்கட்டங்கள் வரும்.
அப்பெல்லாம் எப்படி பொறுத்துக்கிறதுன்னு கேட்டாங்க. இந்த பொறுத்துக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலைங்க. யாராவது ஒருத்தர் பேசிட்டா மனசு ஏதாவது நினைச்சிட்டே இருக்கும். அவங்க இப்படி சொ நாம நினைக்கிறா மட்டும் கூட அவங்க என்னை அப்படி சொல்லிட்டாங்க, அவங்க என்னை இன்சல்ட் பண்ணிட்டாங்க, ஒரே மனசு வலிக்குது, என்ன எனக்கு சாப்பிட முடியல. வீட்டுல இருக்கிறவங்க கேட்பாங்க, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? இல்ல என்ன வேற ஆயித்தான் அந்த மாதிரி சொல்லிட்டாங்க, அது ரொம்ப எனக்கு சங்கடமா இருக்கு. ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, இதெல்லாம் என்ன நம்ம ஐத்தான் தானே, போய் நீங்க சும்மா இதெல்லாம் ஒரு மகிழ்ச்சிக்காக சொல்றேன், கவலைப்படலாமா அப்படின்னு ஏதோ சொல்லுவாங்க. ஆனா கூட ஒரு நாள் ஒன்றரை நாள் காணும் இல்லையா? எளிமையா சொன்னார் ஆசிரியர் திருவள்ளுவர் நாயனார், அகழ்வாரை தாங்கும் நிகழ் நிலம் போல தன்னை இகழ்வாரை பொறுத்தல் தலை. நம்ம என்ன படிச்சு என்ன பிரயோஜனங்க இல்லையா? ஒரு நிலத்தை தோண்டுகிற பொழுது, நிலம் தோண்டுகிற பொழுது தோண்டுவதற்கு இடம் கொடுத்து தோண்ட வைக்கிறது. நீங்க நிலம் தோண்டுங்க, எங்க நின்று தோண்டுவீங்க? யாராவது ஒருத்தர் திட்டுறதுன்னா நம்ம வீட்டுல வந்து திட்டலாம், அவங்க வீட்டுல திட்ட முடியுமா? விடுவாங்களா? அகழ்வாரை தாங்கும் நிலம் போல நாம சொல்லி, என்ன யாரு எங்க வந்து என்ன பேசுறீங்க, இதெல்லாம் உங்க வீட்டுல வச்சுக்கோ அப்படி சொல்லுவோம். நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இப்ப தோண்டணும்னா நிலத்துல ஒரு பக்கம் நின்றுதான் தோண்டணும். நீ என்னையே தோன்றையா அப்படின்னு இந்த நிலம் இப்படி ஒரு சுழி சுழிச்சு வைங்க, கீழே விழுந்துருவானா இல்லையா? அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தன்னை இகழ்வாரை பொறுத்தல் தலை. ரொம்ப கஷ்டம் இல்லையா? இந்த உண்மை அது போல கேவல நிலையிலே உயிர் தனிமையாக இருப்பதைப் போல முத்தி நிலையிலே இருக்கும். முத்திதனில் செறிந்திடுவர். எதனோடு? இறைவனோடு. சரி, எப்பொழுதுனார்? சித்தமலம் அற்றார். இது ரொம்ப முக்கியமான தொடர். யாருக்கு சித்தமலம் என்பது ஆணவ மலம்னு பேர். சித்தமலம் ஆணவ மலம். அந்த ஆணவ மலம் பலி அடங்கினால் இறைவனோடு சேர்ந்திடுவர். இது அப்படியே திருவாசகத்துல முதல் பாடல் அச்சோப்பதிகத்துல திருவாசகம் படிக்கிற தொண்டர்களுக்கு தெரியும். முத்தி நெறி அறியாத முற்கரோடு முயல்வேனை பத்தி நெறி அறிவித்து பல வினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் என கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே முத்தி நெறி. முதல் தொடர் முத்தி பேரின்பம் என்று பெயர். முத்தி பேரின்பம் நீ எங்க படிச்சோம்? இதே புத்தகத்துலதான் நாம படிச்சோம். முத்தி என்பது பேரின்பம். அதை நாம் இதே நூல்ல தான் முத்தி என்பது பேரின்பம் என்று நாம் அந்த முத்திக்கு விளக்கம் பார்த்தோம். எத்தனாவது பாட்டு? நாற்பத்தி அஞ்சாவது பாடல் பாருங்க. கொஞ்சம் முன்னால காமிங்க. நாற்பத்தஞ்சாவது பாட்டு இன்னைக்கு தொடங்கணும் இல்லையா? உம் அதுக்கு கீழே உரை கொஞ்சம் காமிங்க. முத்தி பேரின்பமாகிய முத்தி அடைந்தோர். இப்போ முத்தி என்பதற்கு என்ன பொருள்? பேரின்பம். கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். பேரின்பமாகிய முத்தி. அப்ப முத்தி என்ற சொல்லுக்கு பேரின்பம். நிறைய இடங்கள்ல அவர் முத்தி அடைஞ்சிட்டாரும்பாங்க இல்லையா? முத்தி அடைதலாவது பேரின்பத்திற்குள் கலத்தல், திருவருள் பேரின்ப வெளியிலே கலத்தல். அந்த முத்தி தான் இந்த திருப்பாடல்ல நாற்பத்தி ஆறாவது பாடல்ல முத்திதனில், அதாவது பேரின்பமாக உயிர் பேரின்பத்தை அடைய வேண்டுமென்றால் சித்தமலம் அற்றால் செறிந்திடுவர். சித்தமலம் அற்றால் செறிந்திடுவர். அதுதான் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட திருவாசக சொல்ல அப்படியே காட்டியிருக்கார் பாருங்க. சித்தமலம் அறிவித்து, திருவாசகத்துல சித்தமலம் என்ற பகுதி வருகிறது. அந்த சித்த மலம் முழுமையாக வலி நீங்குமே ஆனால் இறைவனோடு பேரின்பத்திலே சேர்ந்திடுவர். ஆமா, இந்த குறிப்பை முதல்ல ஒரு வரி காட்டினார். வாய்ப்பு இருக்குமானால் பதினாலாவது பக்கம் பதிமூணாவது பாடல் காமிங்க. பக்கம் பதினாலு. இதுல தத்துவங்களை பற்றி கூறுகிற பொழுது ஆறாறு தத்துவம் ஏதுன்னார். அதில இந்திரியங்களை சொல்லுகிற பொழுது அறிகருவிகளை சொல்ல வந்தார் ஆசிரியர். அப்படி அறிகருவிகளை சொல்லுகிற பொழுது அறிகருவிகள் எப்படி அறியும் என்று சொல்லி கடைசியா கூறினார் பாருங்க. இதனை வென்றார் இன்ப வீடு சென்றார். இதனை வென்றார். இந்த சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் இருக்குது பாருங்க. இதை வென்றார் இன்ப வீடு சென்றார். அதே சொல்லுதான் சித்த மலம் அற்றால் செறிந்திடுவர் முத்திதனில். நாற்பத்தி ஆறாவது பாட்டு. ஆமா. எனவே சித்த மலம் ஆணவ மலம் வலியிழந்தால். இப்ப சித்த மலம் ஆணவ மலத்துக்கு இன்னொரு பெயர் என்ன? சித்தமலம். இந்த சித்த மலம்ங்கிறது ஆணவ மலம் எங்க கேட்டார்? முதல் கேள்வி கேட்கிற பொழுது இரண்டாவது பாடல்ல ஆறாறு தத்துவம் ஏது, ஆணவம் ஏது என்று கேள்வி கேட்டார். இப்ப ஆணவம்னா என்ன? இருபத்தி ஒன்னாவது பக்கம் வாங்க, இருபத்தி ரெண்டாவது பாடல்ல அறியாமை ஆணவம். ஆமா, இது இந்த பாடலுக்குள்ளேயே இருக்குதுங்கிறத உங்களுக்கு நினைவூட்டுவதற்காக அஹ் நான் நினைவூட்டினேன். நேரடி வகுப்புல இது போல புத்தகத்தை வைத்து படிக்கிற பொழுது பக்க எண்ணும் பாடல் எண்ணும் சொன்னா விரைவா திருப்புவார்கள். அது ரெண்டு லாபம். ஒண்ணு, இந்த பொருள் இங்கேயே வருது என்பதை தெரிந்து கொள்ளுதல். இன்னொன்று, நம்ம கேட்டுட்டே இருந்தோம்னா ஒரு மாதிரி அப்படி சோர்வு வரும் இல்லையா? இந்த பக்கத்தை திருப்ப சொன்னீங்கன்னு வைங்களேன், அப்ப ஒரே மாதிரி இருந்தால் கொஞ்சம் அப்படி மயக்கம் இருக்கும். ஆனா உலகியல பொருளை பார்த்தா அதே மாதிரி சோர்வு வராதுங்க. ஒரு சேலை பார்க்க போறீங்க, ஒரு ஆடை பார்க்க போறீங்க, அதைவே பொழுது வரைக்கும் திருப்பி திருப்பி பார்ப்போம். கருவிகரணம் மயங்காது. ஆனா பாடம் படிக்கிற பொழுது, அதனால பாடத்துக்குன்னு நாற்பது நிமிஷம் தான் வச்சாங்க. எந்த பள்ளியிலேயும் ஒரு பாடம் படிக்கிறதற்கான ஒரு காலம், பீரியடு டைம் ஃபார்ட்டி மினிட்ஸ். ஒரு சொற்பொழிவுனாலும் அப்படிதான் நாற்பது நிமிஷம், ஒன்னே கால் மணி நேரம். அதுக்கு மேல அந்த நீங்க என்ன சொன்னாலும் உங்க தொண்டை வலிக்குமே தவிர, அல்லது உங்களுக்கு பயிற்சி ஆகுமே தவிர, கேட்பவருடைய சிந்தனை மாறிப்போம். இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் கவிதா அம்மா ஒரு மணி நேரம் போட்டா அஞ்சு நிமிஷம் வர்றதுக்கு அஞ்சு நிமிஷம் சந்தேகம். ஸோ ஒரு நாற்பது நிமிஷம் இருந்தா சிந்தித்தாலும் நல்லதை நாம நெஞ்சுக்குள்ள வாங்கிக்கலாம். ஆமா, நான் சில நேரங்கள் எங்களுடைய அன்பர்களிடத்துல படித்ததில் பிடித்ததுன்னு சில செய்திகளை பேசுவேன். ஆமா, படித்ததில் பிடித்தது இது ஒண்ணாச்சா. இன்னொன்று படித்ததில் நெஞ்சை கிழித்ததுன்னு ஒரு தலைப்பு வச்சிருக்கேன். இவ்வளவு பெரிய கருத்தை அப்படின்னு சிலது. அது மாதிரி அம்மா ஒரு எனக்கு ஒரு குரல் போட்டிருந்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது இல்லையா? அம்மாவினுடைய அறிவை நான் சொல்லுகிறேன். என்னன்னு கேட்டா, நான் படிச்சேன், படிக்கிற பொழுது எனக்கு ரொம்ப என் நெஞ்ச தொட்டுதுங்கிறாங்க. இப்ப நாமெல்லாம் ஒரு அழகை பார்த்து நெஞ்ச தொடுற காலம் போயிடுச்சு. உலகப் பொருள்கள் இதெல்லாம் பார்த்தோம்னா ஐயோ எனக்கு ரொம்ப நெஞ்சு கொள்றாங்க, அதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், இது மாயையின் காரியம். ஆனா கருத்துல போய் நெஞ்ச தொடுறது இருக்குது பாருங்க, ரொம்ப உயர்ந்தது. அது சொன்னாங்க, வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை இல்லையா? வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை. உலகத்துல மிகப்பெரிய துன்பம் இந்த இந்த பிறப்பு தான். இது நமக்கு வேண்டும் என்று நினைத்தால் பிறவாமை கிடைச்சிரும். வேண்டுங்கால், வேண்டுதல் முதல்ல கேட்கறது. ஆமா, give me a pencil pencil please my dear son அப்படின்னா நான் கொஞ்சம் உன்னுடைய பென்சிலை கொடுத்து உதவு. வேண்டுங்கால் ரிக்வஸ்ட் பண்ணும் பொழுது பிறவாமை உனக்கு கிடைக்கும். வேண்டுங்கால் நீ கேட்கிற பொழுது பிறவாமை வேண்டும், அது வரும். எப்போ? மற்ற அது வேண்டாமை வேண்ட வரும். உலக பொருள்களை எப்ப நீ பற்று விடுகிறாயோ அப்ப அது கிடைக்கும். என்ன திருக்குறள் பாருங்க.
இல்லையா? இப்படி நல்ல நூல்கள்ல சில செய்திகளை வாரத்துக்கு ஒண்ணு கொஞ்சம் மனசுல வச்சுக்கணும். அப்புறம் அதையே கொஞ்சம் நேரம் கிடைக்கிற பொழுது ஆசை போடணும் இல்லையா? அந்த முறையில இந்த நூல்ல படிச்சது ஆணவம் எதுன்னார், ஆறாறு தத்துவம் ஏது, ஆணவம் எதுன்னார். அந்த ஆணவம் எது என்பதை எங்க சொன்னார்? இந்த இருபத்தி ரெண்டாவது பாடல முன்னால வச்சுக்கிறாங்க பாருங்க. அறியாமை ஆணவம், அறியாமை ஆணவம். அந்த ஆணவத்தை நாற்பத்தி ஆறாவது பாடல்ல என்ன சொன்னார்? சித்தமலம். நாற்பத்தி ஆறாவது பாடல் என்ன சொன்னார்? சித்தமலம். இப்பதான் படிச்சுட்டு இருக்கிறோம். சித்தமலம். அந்த சித்தமலம் வலி இழந்தால் அந்த சித்தமலம் அற்றார் செறித்திடுவர். எதுல? திருவருளோடு. அப்ப திருவருளோடு செறிவதற்கு தடையாக இருப்பது அறியாமையாகிய ஆணவமலம் என்று யார் சொன்னார்கள் என்று மறை சத்தியமாய் ஓதியிடும். சத்தியம்ங்கிறத வட சொல்லுங்க.